திருவையாறு பஞ்சநதீஸ்வரர் கோயிலுக்குள் நின்னு ஒரு முறை ஓம் என்று சொல்லி பாருங்க. அந்த ஒலி 3 முறை திரும்பி உங்களை அடிக்கும். ஏன் தெரியுமா? இந்த கோயிலை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பிரசித்தி பெற்ற முனிவர்கள் வடிவமைத்தனர். கர்ப்பகிரகத்தின் சுவர்களும் தரையும் தாமிரம் அண்ட் சுண்ணாம்பு என்று 9 வகை மூலிகைகளால் ஆனது. அதனால் இங்கே உருவாகும் ஒலி அலைகள் 7.83 ஹெஸ் என்ற பூமியின் இயற்கை அதிர்வெண்ணோடு, அதாவது ஷூமான் ரெசோனன்ஸ் உடன் சரியாக பொருந்தி போகுது. இங்கே நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு ஓம்காரமும் நேரடியாக உங்க மூளையின் ஃபைன் கிளாண்டையும் இதய சக்கரத்தையும் தட்டி எழுப்புகிறது. இதனால்தான் இங்கே பாடினால் குரல் தெளிவாகிறது. தியானம் செய்தால் சஹஸ்ராரம் தானாக திறக்கிறது. ஒரு மணி நேரம் உட்கார்ந்தாலே உடம்பு முழுக்க நடுங்க ஆரம்பிக்கும். இன்றும் இங்கே வந்து ஓம் நமசிவாய் என்று 11 முறை சொன்னால் போதும். உங்கள் உடலில் 72,000 நாடிகளும் ஒரே நேரத்தில் ஒலிக்க ஆரம்பிக்கும். திருவையாறு உலகின் மிகப்பெரிய இயற்கை சவுண்ட் ஹீலிங் டெம்பிள். ஒரு முறையாவது போய் பாருங்கள். உங்க உடம்பே ஓர் ஓம்காரமாக மாறிடும். பகிருங்கள், பின்தொடருங்கள். ஓம் நமசிவாய்.